நம்முடைய கவனம் நமது உடம்பில் இருக்க வேண்டும். நமது உடம்பை நம்ம கவனிக்கணும். நமது உடலில் உள்ள வளர்ச்சியை நம்ம நமது வாழ்க்கையில் நமது வாழ்க்கையை நம்ம கவனிக்கணும். வாழ்க்கைங்கிறது உடம்புல தான். உடம்பை வச்சு தான் நம்ம வாழ்கிறோம். நம்ம இறந்து நம்ம இறந்து போயிட்டால், அதாவது உடம்பு இறந்து போச்சுன்னா வாழ்க்கையும் முடிஞ்சு போச்சு. அப்போது நாம் நம்ம வாழ்க்கையை கவனிக்கணும், நம்ம உடம்பை கவனிக்கணும். அதுக்கு அதுக்கான அதுக்கும் வழிமுறை. நம்ம சும்மா நம்ம உடம்பை எவ்வளோ ஈஸியாக கவனிக்க முடியாது. ஈஸியாக கவனிச்சிடலாம், அது ரொம்ப ஈஸின்னு நினைக்காதீங்க. நம்ம உடம்பை கவனிக்கிறதுக்கும் ஒரு வழி இருக்குது. அதுக்கு தான் கட்டுப்பாடு என்பது தேவை. என்ன கட்டுப்பாடு? உணவு கட்டுப்பாடு. உணவு கட்டுப்பாடு மூலமாக நீங்கள் உங்கள் உடம்பை கவனிக்கிறீங்க. உடற்பயிற்சி செய்கிறீங்க. உடற்பயிற்சி செய்வதன் மூலமாக உங்கள் உடலில் ஏற்படுகிற மாற்றத்தை கவனிக்கிறீங்க. உணவு கட்டுப்பாடு மூலமாக உங்கள் உடலில் ஏற்படுகிற மாற்றத்தை கவனிக்கிறீங்க. உணவு கட்டுப்பாடு மூலமாக உணவு கட்டுப்பாடு எத்தகைய மாற்றத்தை செய்கிறது என்பதை அதோடைய நன்மையை கவனிக்கிறீங்க. உணவு கட்டுப்பாடு மூலமாக உங்கள் உடம்பை ஆக்கப்பூர்வமாக கவ கவனிக்கிறீங்க. இப்போ உங்கள் உடம்பை ஆக்கப்பூர்வமாக கவனிக்கணும், ஒரு அழிவுபூர்வமாக கவனிக்க முடியும் கவனிக்கக்கூடாது. இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, கண்ட கண்ட உணவு சாப்பிட்றாங்க. அப்போ அதனை அதை சாப்பிட்றதுனால அந்த உடம்பு எப்படியெல்லாம் நோய் வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கவனிக்கிறாங்க. நோய் வந்தால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு, உடற்பயிற்சி செய்யலைன்னா பரவாயில்ல, என்ன தான் ஆகுது பார்க்கலாம் அந்த உடம்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு அழிவுபூர்வமாக கவனிக்கிறாங்க. அழிஞ்சு போகிறத கவனிக்கிறாங்க. இந்த உடம்பு அழிஞ்சு போகிறத கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த உடலை ஆக்கப்பூர்வமாக கவனிக்கணும். இந்த உடலை பாதுகாக் பாதுகாக்கிற நோக்கத்தில் கவனிக்கணும். இந்த உடம்பு எப்படி பாதுகாக்கிறது பாதுகாக்கப்படுகிறது, இந்த இந்த உடம்பு எப்படி அழிவிலிருந்து பாதுகாக்கப்படுகிறது என்கிற நோக்கத்தில் இந்த உடம்பை நம்ம கவனிக்கணும். ஆனால் மக்கள் என்ன எப்படி பெரும்பாலான மக்கள் உலகத்தில் எப்படி கவனிக்கிறாங்க அப்படின்னா, இந்த உடம்புல எப்படி நோய் வருது, இந்த உடம்பு எப்படி அழிஞ்சுக்கிட்டு இருக்கு, எப்படி அழியுது பாரு, இந்த உடம்பு பாரு எப்படி அழியுது பாரு, நான் வந்து டீ சர்க்கரை வெள்ளைச்சீனி போட்டு டீ குடிச்சேன்னா அப்புறம் எப்படி எனக்கு தலை சுற்றுது பாரு, அந்த மாத்திரை எடு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொல்லி சோறு எல்லாம் சாப்பிட்டுக்கிறாங்க. அப்புறம் ஒரு மாத்திரையை போட்டுக்கிறாங்க. சுகர் எதாவது வந்தால் ஒரு மாத்திரையை போட்டுக்கிறாங்க. சோறு கட்டு கட்டுப்பாடு இல்லாமல் உணவு சாப்பிட்டுட்டு ஒரு மாத்திரையை போட்டுக்கிறாங்க. அந்த மாதிரி இந்த உடம்பை வந்து அழிவுபூர்வமாக கவனிக்கிறாங்க. எப்படி அழியுது பாரு, என்ன தான் நடக்குது பாரு அந்த உடம்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாதுகாக்கிற நோக்கத்தில் கவனிக்கிறது இல்லை. வாகனங்களில் வேகமாக போகிறாங்க, விபத்து நடக்குது, வருஷத்துக்கு பத்து லட்சம் பேர் சாகுறாங்க, அப்போவும் இவங்க போய்கிட்டே தான் இருக்காங்க. அழிவுபூர்வமாக இந்த உடம்பு எப்படியெல்லாம் அழியுது, மனுஷங்க எப்படியெல்லாம் சாவுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த உடம்பு அழிவதை கவனித்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ இந்த உடம்பை நம்ம எப்படி கவனிக்கணும் அப்படின்னா ஆக்கப்பூர்வமாக கவனிக்கணும். அதுக்கு தான் வந்து ஒரு வாழ்க்கையில் ஒரு கட்டுப்பாடு தேவை, உணவு கட்டுப்பாடு. அதுக்கு தான் இயற்கையோடு இணைஞ்சு வாழணும் அப்படிங்கிறது. இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்ந்து கொண்டு உங்கள் உடம்பை இந்த இயந் இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்ந்தால் உங்கள் உடம்பு நீங்கள் அழிஞ்சு போகிறது தான் உங்களால் கவனிக்க முடியும். இந்த உடம்பை பாதுகாக்கிற நோக்கத்தில் உங்களால் கவனிக்கவே முடியாது. இந்த உடம்பு நாசமாக போகிறது தான் இந்த வாழ்க்கையும் மனித வாழ்க்கையை எப்படி அழியுது பாரேன் அப்படித்தான் நீங்கள் கவனிக்க முடியும். இந்த மனித வாழ்க்கையை அழிஞ்சு போகிறது தான் நீங்கள் கவனிக்க முடியும். இந்த மனித வாழ்க்கை பா பாதுகாக்கப்படுவதை கவனிக்கணும், நீங்கள் பார்க்கணும்.
எப்படியெல்லாம் இந்த மனித உடல் பாதுகாக்கப்படுகிறது, இந்த மனித வாழ்க்கை பாதுகாக்கப்படுகிறது என்கிற நோக்கத்தில் நீங்கள் ஒரு க கவனிக்கணும் அப்படின்னா அதற்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது, இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை. அங்கே வந்து உங்கள் உடம்பை நீங்கள் எப்படி கவனிப்பீங்க? ஆக்கப்பூர்வமாக கவனிப்பீங்க. உடற்பயிற்சி பண்ணுவீங்க, தினமும் உடற்பயிற்சி பண்ணுவீங்க, உடல் உழைப்பு, எங்கே போனாலும் நடந்து போவீங்க, வேகமாக போனால் ஓடி ஓடி போவீங்க, வயல்வெளியில் உழைப்பீங்க, இயற்கையோடு உங்களுக்கு ஒரு தொடர்பு இருக்கும். நிலத்தில் இறங்கி காலை மிதித்து, காலில் காலை எடுத்து நிலத்தில் மிதித்து வேலை பார்ப்பீங்க, அந்த விவசாய வேலை பார்ப்பீங்க. அப்புறம் அந்த மாதிரி ஒரு நல்ல உணவுகளை கட்டுப்பாடு, உணவு கட்டுப்பாடு, மனித உணவுகளை மட்டுமே சாப்பிடுவீங்க. மாமிசம் சாப்பிட மாட்டீங்க, மீன், முட்டை, பால் இதெல்லாம் சாப்பிட மாட்டீங்க. இந்த மாதிரி இதன் மூலமாக இந்த உங்கள் நமது உடம்பை வந்து ஆக்கப்பூர்வமாக எப்படி இந்த உடல் பாதுகாக்கப்படுகிறது, எப்படி இந்த வாழ்க்கையை அற்புதமாக ஒரு வாழ்க்கையில் ஒரு உறுதி, கொள்கையில் ஒரு உறுதி, கொள்கையை கடைபிடிப்பீங்க. பசியை பார்த்து பயப்பட மாட்டீங்க. பசி வந்தால் கூட நீங்கள் உங்கள் உணவு முறையை விட்டு கொடுக்க மாட்டீங்க. பசிக்குதுன்னு சொல்லிட்டு போய் ஏதாவது மாமிசம்லாம் சாப்பிட மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு உடம்பை வந்து ஆக்கப்பூர்வமாக நோய்கள் இல்லாமல் எப்படி பாதுகாக்கப்படுகிறது என்பதை கவனிப்பீங்க. அந்த மாதிரி மனி நம்ம உடம்பை எப்படி கவ நம்ம உடம்பை நம்ம கவனிக்கணும். எப்படி கவனிக்கணும்? ஆக்கப்பூர்வமாக கவனிக்கணும். நம்ம வாழ்க்கையை நம்ம கவனிக்கணும். நம்ம வாழ்க்கையை நம்ம வாழணும். ஆக்கப்பூர்வமாக வாழ வேண்டும். அழிவு அழிவுபூர்வமாக வாழக்கூடாது. ஆக்கப்பூர்வமாக வாழ வேண்டும். ப அழிவுபூர்வமாக வாழக்கூடாது. நம்ம வாழ்க்கை அழிஞ்சு போகிறத நம்ம இன்றைக்கி வா அழிஞ்சு போகிற வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். மனித வாழ்க்கையை அழிந்து போகின்ற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். நோய் வந்து நோய் வந்து செத்துக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வீட்லேயும் நோய் வந்து கிட்டத்தட்ட மனித ஆயுட்காலம் எழுபது வயசாக மாறிடுச்சு, எண்பது வயசாக மாறிவிட்டது. நூற்றி இருபது வயசு நூற்றி இருபது வருஷம் வாழ வேண்டிய மனித உயிர்கள் இன்றைக்கி எண்பது வயசில் இறந்து போகிறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் அவங்க அவங்க வாழ்க்கை அழிஞ்சு போச்சு. நாற்பது வருட மனித வாழ்க்கை அழிந்து போச்சு. ஆயுள் காலத்தை அழிச்சிடுறாங்க. விபத்துனால பத்து வயசுலேயே இறந்து போகிறாங்க, இருபது வயசில் செத்து போகிறாங்க விபத்துனால, மோட்டார் வாகன விபத்துனால. அப்போ இருபது நூறு நூற்றி இருபது வருஷம் வாழ வேண்டிய அந்த அந்த ஒரு ஒருவர் இருபது வயசில் இறந்து போகிறாருன்னா நூறு வருட வாழ்க்கையை அழிச்சாச்சு. அவருக்கு இருந்த நூறு வருட வாழ்க்கையை அழித்தாகி விட்டது. இப்படி நோய்கள் மூலமாக மனுஷங்களை வந்து ஒரு பாதி பாதியாக பா கொஞ்ச நாள் வாழ்ந்தால் போதும், அந்த மாதிரி மீதி நாட்கள் வாழ தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அழிச்சிக்கிட்டு இருக்காங்க குற்றங்கள் மூலமாக. நீ வாழ்ந்தாலும் பரவாயில்ல, நூறு எண்பது வயசு வாழ்ந்தாலும் பரவாயில்ல, நீ மகிழ்ச்சியாக வாழக்கூடாது. நீ இந்த இயந்திர அறிவியல் உலகில் எண்பது வருஷம் வரைக்கும் வாழ்ந்தால் கூட, தொண்ணூறு வயசு வரைக்கும் வாழ்ந்தால் கூட நீ மகிழ்ச்சியாக வாழக்கூடாது. குடும்பத்தினரோடு நண்பர்களோடு மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு இங்கு மகிழ்ச்சியாக வாழ விடாமல் இங்கு தடை விதிக்கிறார்கள். ஒரு குடும்பமாக இருக்காங்க, ஆனால் ஒன்றா உட்காந்து பேசுறது கிடையாது. எல்லாம் டிவி, மொபைல் ஃபோன் அப்படி தான் பார்த்துட்ருக்காங்க.
அந்த மாதிரி வந்து மகிழ்ச்சியை அளிப்பது, இதுதான் மகிழ்ச்சியை அளிப்பது. நாடோடித்தனமான வாழ்க்கை. ப படிப்பதற்காகவும் வேலை செய்வதற்காகவும் வெளியூர்களுக்கு வெளிநாடுகளுக்கு போகிறாங்க. ஒரு குடும்பமாக ஒன்றா வாழ முடியல, நிலையாக ஒரு இடத்துல வசிக்க முடியல. இந்த ம இந்த மனித வாழ்க்கையில் உள்ள மகிழ்ச்சியை அளிக்கிறாங்க. அந்த மாதிரி அழிவுபூர்வமாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நீ ஒன்றா உயிரோடு வாழ்ந்தால் கூட நீ மகிழ்ச்சியாக வாழ்ந்துட முடியாது. நீ எப்படி மகிழ்ச்சியாக வாழ்ந்துடுற பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னா வந்து நீ வெளியில் எப்படினாலும் வருவல்ல, நீ வீட்டில் இருந்தால் கூட உனக்கு நிலநடுக்கம், உனக்கு காங்கிரீட் வீடு, இதெல்லாம் எப்போ வேணாலும் நிலநடுக்கம் வரும், நிலநடுக்கத்தில் நீ செத்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த வகையிலையும் உனக்கு அழிவு வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி இந்த மனித வாழ்க்கையை அழிப்பது என்கிற ஒரு கோபத்தோடு இந்த மனுஷங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. தற்கொலை மனோபாவ மனோபாவத்தோட கொலைவெறியோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க மனுஷங்க. எப்படி நீங்கள்லாம் மனுஷங்கள்லாம் வாழ்ந்துட போகிறீங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி தான் நீங்கள் வாழ்ந்துருவீங்க பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் கொலைவெறியோட கோபத்தோட வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாருக்குமே மரண ஆபத்து இருக்குது, மரண பயம் இருக்கிறது, எல்லாருக்குமே செத்து போவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அப்படி இருக்கும்போது நான் மட்டும் சாகக்கூடாது, எல்லாருமே செத்து போகணும் அப்படிங்கிற எண்ணம் தான் எல்லாருக்குமே இப்போ இருக்குது. எல்லாருமே வெளியில் போகிறோம், நோய் வந்து சா நோய் வந்து சாகிறது ஒரு புறம், எல்லாருமே ரோட்டில் நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போவதற்கு வாகனங்களில் பயணிக்கிறோம். வாகனங்களில் விபத்து ஏற்பட்டு என்ன வேணாலும் நடக்கலாம். உயிர் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கை கால்கள் உடஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கை கால்கள் துண்டாவதற்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி மனித மனித உயிர்களை எப்படியாவது சாகடிக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் ம மனுஷங்களுக்கு அவங்க மனசில் மனுஷங்களை சாகடிக்கணும், கொலைவெறி கொலைவெறியோடு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. சாவுங்கிறது வந்து எல்லாருக்குமே நடக்கணும், எல்லாருமே சாகணும், எல்லாருக்குமே சாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, வழி. அந்த மாதிரி சூழலில் நம்ம வாழும்போது அப்போ நாம் நாம் மட்டும் சாகக்கூடாது, சாவதாக இருந்தால் நாம் மட்டும் எல்லாருமே சாகணும் அப்படிங்கிற நோக்கத்தோட ஒருத்தருக்கு ஒருத்தர் கொ கொலைவெறியோடு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதனால் நம்ம ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். யாருமே இறந்துடக்கூடாது, பாதுகாப்பாக வாழணும், உயிரோடு வா உயிரோடு வாழணும், வாழ்நாள் முழுவதும் வாழ வேண்டும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோடு வாழணும். அப்படின்னா அதற்கு நம்ம இந்த இயந்திர அறிவியல் உலகம் சரியாக வராது. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் போய் வாழணும். இந்த இயந்திர அறிவியல் உல உலகில் கூட நாம் வாழ வேண்டுமென்றால் நம்ம உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கணும், உடற்பயிற்சி செய்ய வேண்டும். அப்போ பாலியல் உறவில் நேர்மையாக இருக்க வேண்டும். அதாவது பாலியல் உறவு துணைக்கு, திருமண துணையோ அல்லது காதலியோ காதலனோ அவங்க உண்மையாக இருக்கணும். கணவனோ மனைவியோ அவங்களுக்கு உண்மையாக இருக்கணும். அது அந்த கட்டுப்பாடு என்பது மிக முக்கியம். உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி கட்டுப்பாடு, பாலியல் உறவில் கட்டுப்பாடு என்பது முக்கியம். அப்புறம் வந்து தூங்குவதில் கட்டுப்பாடு, சீக்கிரமாக காலையில் எழுந்திருக்கணும், அதான் வருமுன் காப்போம்ங்கிறது. சிந்தனையில் சுறுசுறுப்பு, சிந்தனை வந்து சுறுசுறுப்பாக இருக்கணும். சிந்தனையை சோம்பேறித்தனமாக ஆக்கிவிடக்கூடாது, மூளையை சோம்பேறித்தனமாக ஆக்கிவிடக்கூடாது. ரொம்ப தாமதமாக எழுந்திருக்கிறது, எதையும் தள்ளி போடுறது, அப்புறம் பார்த்துக்கலாம். காலையில் எழுந்திருக்கிறது ஒரு வேலை, கஷ்டமான வேலை, அந்த வேலையை தள்ளி போடுறது, நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தூங்குவதில் கட்டுப்பாடு என்பது தேவை. அப்புறம் வந்து பண விஷயத்தில் கட்டுப்பாடாக இருக்கணும், பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கணும், வாங்கின கடன் திருப்பி கொடுக்கணும்.
திருப்பி தராதவங்களுக்கு கடன் கொடுக்கக்கூடாது. லஞ்சம் வாங்க லஞ்சம் வாங்கக்கூடாது, ஊழல் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி பண விஷயத்தில் ஒரு கட்டுப்பாடு இருக்கணும். பொழுதுபோக்கில் ஒரு கட்டுப்பாடு இருக்கணும். எல்லா வேலையும் முடிச்சிட்டதுக்கு அப்புறம் தான் பொழுதையே போக்கு போக்குறதுக்கு ஆரம்பிக்கணும். நீங்கள் ஆடுறீங்க, பாடுறீங்க, டிவி பார்க்குறீங்க, மொபைல் ஃபோன் பார்க்குறீங்க, இது எல்லாத்தையுமே உங்களுடைய தினசரி கடமைகள் எல்லாத்தையும் முடிச்சிட்டதுக்கு அப்புறமா தான் நீங்கள் பொழுதையே போக்கணும். இதுதான் பொழுதுபோக்கு கட்டுப்பாடு. அப்புறம் உறவுமுறை, நட்பு, அதாவது தகுதியானவரிடம் பழக வேண்டும். நல்ல லட்சிய மனப்பான்மையோடு இருப்பவரிடம் நாம் பழக வேண்டும். லட்சிய மனப்பான்மை இல்லாமல் பிழைப்புவாதிகளாக இருப்பவர்கள், சோம்பேறிகளிடம் பழகக்கூடாது. அது அவர்களுடைய குணம் நம்மிடம் தொற்றிக்கொள்ள வாய்ப்பு இருக்கிறது, அபாயம் இருக்கிறது. அதனால் இந்த மாதிரி இந்த மாதிரி ஏழு விதமான கட்டுப்பாடுகளை கடைபிடிப்பதன் மூலம் ஏழு விதமான கட்டுப்பாடுகளை கடைபிடிப்பதன் மூலம் நம்ம ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு கவனம் நமக்கு வரும். நம்ம உடம்பு மேலே நமக்கு ஒரு ஆக்கப்பூர்வமான கவனம் வரும். அப்போ தான் நம்ம உடம்பே நம்ம ஆக்கப்பூர்வமாக கவனிப்போம். இந்த ஏழு விதமான கட்டுப்பாடு இல்லைன்னு வைங்களேன், நம்ம உடம்பு அழிஞ்சு தான் போகும், நம்ம வாழ்க்கை அழிஞ்சு போகும். அதை அதை நாமளே பார்த்துக்கிட்டு இருப்போம். நம்ம உடம்பு அழிஞ்சு போகிறத நாமளே பார்த்துக்கிட்டு இருப்போம். நம்ம வாழ்க்கை அழிஞ்சு போகிறத நாமளே பார்த்துக்கிட்டு இருப்போம், நாமளே கவனிச்சுக்கிட்டு இருப்போம். அதனால் நம்ம உடம்பு மேலே நமக்கு ஒரு ஆக்கப்பூர்வமான கவனம் இருக்கணும். அதுக்கு தான் இந்த ஏழு விதமான கட்டுப்பாடு. ஏழு விதமான கட்டுப்பாடுகளை கடைபிடிக்கும் போது நம்ம உடம்பை வந்து நம்ம ஆக்கப்பூர்வமாக கவனிப்போம். நம்ம வாழ்க்கையை நம்ம ஆக்கப்பூர்வமாக கவனிப்போம். நம்ம வாழ்க்கை எப்படி பாதுகாக்கப்படுகிறது, எப்படி சிறப்பாக மேலும் மேலும் மேம்படுத்தப்படுகிறது என்பதை நாம் ஆக்கப்பூர்வமாக கவனிப்போம்.